வாழ்த்துக்கள் சொல்லிட்டு இருக்காங்க. சிலுக்குக்கும் தனுஷுக்கும் மோகனாவுக்கும். சரி சரி, நல்லா இருங்க. அப்படியா? பேனர் கொடுத்தாங்களா? இங்கே ஸ்பேனருக்கு ஒரே சண்டைப்பா. பேனர் கொடுக்க வேணாம். லோகேஷ், உன்னை மண்டையை ஒடிச்சிருவேன் லோகேஷ். ஆயா அன்னைக்கு வந்தல்ல, எங்கே போன? ஆயா நான் வந்தல்ல, இன்னும் மேலே இருக்கிறது. ரொம்ப பேட் கமெண்ட்ஸு மோசமானவங்க இருந்தால் போடணும். விளையாட்டு வினயமாக ஆகிவிடும். ஆ சரி, முடிஞ்சுச்சு. சண்டை போட்டால் யாருக்கும் தராத. ஆமாம் சாமி, சண்டை போடலை. சண்டை போடலை. நான் மாத்திரையை போட்டு படுத்துட்டேன். படுத்தா என் பிள்ளைகளுக்கு 3 பேர்த்துக்கு கொடுத்துருந்தேன். ஸ்டீஃபனு ஃபோன் அடிச்சிட்டான். ஆயா ஏன் ஆயா, நான் என்ன பாவம் பண்ணேன், என்னைய டைம் அவுட் பண்ணிட்ட. ஐயோ நான் பார்க்கவே இல்லையே, நான் எந்திரிக்கவே இல்லையே, படுத்துட்டேனேன்ட்டு. நான் எனக்கு தெரியல என்ன பேசணுன்னு. 3 பேர்த்தில் வந்து, ஏப்பா 3 பேர் தானே உள்ளே இருந்தீங்க, இப்படி பண்ணிட்டீங்க யார்? நான் எல்லா ஸ்பேனரையும் எடுக்கிறேன்னு இப்படி சொல்லிட்டேன். பர்வீன் செல்லப்பிள்ளம்மா என்னை வந்து கோவிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் தான் நான் அவங்கள்ட்டே சொல்லிட்டு என்ன எல்லாத்தையும் எடுத்துட்டேன்.
ஆ சரி சாமி, சரி சாமி. 12 மணி ஆயிடுச்சு. நான் ரெஸ்ட் எடுத்துட்டு அப்புறமா வரேன். பண்ணு ஒரு 11 மணிக்கு போடுவோம். பாய் பாய் சொல்லுங்க எல்லா பேரும். யூகேஎஸ் பாய் போடு. சிலுக்கு, பட்டு, முகேஷ், மகேஷு, 12 மணி ஒயின் சாப்பிட்டு. என்னய்யா இப்படி வந்து கரெக்டாக போட்டுக்கிட்டு இருக்கீங்க? Maths maths best. அம்மா பாய், ரெஸ்ட் எடுங்க. சாயங்காலம் ஒரு லைவ் போடுங்க. நைட்டுக்கு ஒரு லைவ் போடுறேன் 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 போடுறேன். இது சட்டை பிராகடு. ஆ டிமிட்ரி பாய் பாய். ஆயா போடு. பர்வீன் வெளியே இருக்காங்க காணும். சரி, அதே நினைப்பு மேக்ஸ். மேக்ஸுக்கு அதே நினப்பு, அதே எல்லாத்தையும் சொல்கிறேன். என் பிள்ளை குட்டியெல்லாம் என் பேரங்கெல்லாம் அந்த பக்கம் போக மாட்டான். என்னப்பா இப்படி பார்க்குறீங்க? பாய் டிமிட்ரி பாய். அனைவருக்கும், லைவில் வர அனைவருக்கும் ஒரு கோடி கோடி நன்றிகள். ஆயா வந்து என்ன உங்களால் தான் உயிர் வாழ்கிறேன். என்னை யாரும் கஷ்டப்படுத்தாதீங்க. வாங்க, நல்லதே பேசுவோம், நல்லா பேசுவோம், டான்ஸ் ஆடுவோம், எல்லா பேரும் நல்லா இருப்போம். எனக்கு வந்து யூடியூப்பை பற்றி எதுவுமே தெரியாது. நான் வந்து அதனால் என்னை மன்னிச்சிடுங்க. எதுவுமே நீங்கள் தான் எனக்கு ஒன்று ஒன்றா சொல்லித் தரணும் ஆயாவுக்கு. சரிங்களா?